மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம். இந்த மாநிலத்தில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான கிறிஸ்தவ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ மக்களுடைய புண்ணிய தினம் இல்லையா, ஈஸ்டர். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமையே சங்கபரிவார கும்பலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் சொல்கிறார், என்ன, இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது புனித ஈஸ்டர் கொண்டாடக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நாற்பது சதவீதம் கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஈஸ்டர் தினத்திற்கு பொது விடுமுறை கிடையாது என்று சங்க பரிவாரங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய முதல்வர் இன்றைக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். பைபிளில் வரக்கூடிய இரண்டு மிக முக்கியமான வசனங்களை உங்களுக்காக சொல்கிறேன். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். மற்றவர்களுக்கு மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். இதுதான் பைபிள் போதிக்கக்கூடிய விஷயம். சரியா? நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம், இந்த மாநிலத்தில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான கிறிஸ்தவ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ மக்களுடைய புண்ணிய தினம் இல்லையா, ஈஸ்டர். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமையே சங்கபரிவார கும்பலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் சொல்கிறார், என்ன, இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது புனித ஈஸ்டர் கொண்டாடக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை கிடையாது, வழக்கம் போலவே அது வேலை நாளாக இயங்கும் என்று சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை தான் வருது, இதுல என்ன? சரி, ஞாயிற்றுக்கிழமை தான் நீ நீ சரி வைக்கிற, பரவாயில்ல. ஆனா நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவ மக்களுக்கு அன்றைக்கு வர வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதாவது சொல்லலாம் இல்லையா? இது ஒரு ஜனநாயக நாடல்லவா? ஆனால் அதை கூட சொல்லாமல் இருக்கிறது. மணிப்பூர் எத்தனை மாதங்களாக பற்றி இருந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய மணிப்பூரில் மீண்டும் மீண்டும் எண்ணெய் ஊற்றி கொண்டிருக்கிறது சங்கபரிவார கும்பலுடைய கூட்டணி ஆட்சி. நான் கேட்கிற modi யை பார்த்து, இதன் மூலம் கிறிஸ்தவர்களிடம் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதன் மூலம் கிறிஸ்தவர்களுக்கு modi சொல்வது என்ன? இதுதான் நம்முடைய கேள்வி. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் காலம் இது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், கேரளம், இங்கெல்லாம் தென்னிந்தியாவில் அதிகமாக கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய பகுதி. இங்கெல்லாம் வாக்கு கேட்பதற்காக பல்லிழித்து கொண்டு வருவார்கள்.
தயவு செய்து இவர்கள் பல்லிழித்துக் கொண்டு வரும்போது இவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ஆட்டின் தோல் போர்த்திய சென்னாய்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதிகாரத்திற்காக, வாக்குகளுக்காக இவர்கள் என்ன நாடகத்தை வேண்டுமானாலும் அரங்கேற்றுவார்கள். அதானே கடந்த பத்து வருஷமாக இந்தியாவுடைய பிரதமரை செஞ்சிட்டு இருக்கிறார். நாடகம் சிவாஜி எல்லாம் என்னங்க, ஒண்ணுமே கிடையாது. மோடிக்கு முன்னாடி சிவாஜி, கமல்ஹாசன் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மாடானப்பட்ட மர்லன் பிராண்டோ கூட ஒண்ணுமே கிடையாது. பிச்சை தான் வாங்கணும் modi கிட்ட. எப்படிப்பட்ட நடிகர், மாபெரும் நடிகர் modi. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம் இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு எத்தனை மாதங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன? அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயங்களுடைய நிலைமை என்ன? அங்க இருக்கக்கூடிய மக்கள் வீடுகளை தவிர்த்து விட்டு அங்கு வாழ முடியாது, வீடுக்குள்ள வாழ முடியாது, வேற மாநிலங்கள்ல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிக்கலை அங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கொடூரங்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கூட இவ்வளவு மாதமானவர் கூட ஒரு நாள் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்கிற பெயரில் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi ஏன் சென்று பார்க்கவில்லை? இதான் நம்முடைய கேள்வி. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லக்கூடிய ஒரு பாஜக வேட்பாளர் இருக்கிறார். அவர் வருவார், எல்லா பாதிரியாளர்களையும் சந்தித்து வாக்கு கேட்பதற்காக கையை கூப்பி கொண்டு வருவார். அப்போது கேளுங்கள், ஏன் மணிப்பூரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் இவ்வளவு பெரிய இன்னலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, மணிப்பூரில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதே, ஏன் உங்களுடைய பிரதமர் மௌனத்தோடு இருக்கிறார்? ஏன் அவர் ஒரு வார்த்தை பேசவில்லை? ஏன் அங்கிருக்கக்கூடிய மக்களை சென்று சந்திக்கவில்லை அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பா கேளுங்க, இது கேட்கணும் இல்லையா? சமீபத்துல கூட உங்களுக்கு எல்லாம் தெரியும், கேரளாவில இதே மாதிரி ஒரு பாஜக வேட்பாளர் இப்போது வந்து திருச்சூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல போட்டியிடுறாரு. அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஒரு கிரீடத்தை சூட்டுகிறார். யார் வேணாலும், வேளாங்கண்ணி மாதா எல்லாருக்கும் பொதுவானவர் தான், கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானவர் தான் இல்லையா? இப்ப அவர் வந்து வேளாங்கண்ணி மாதாவிற்கு ஒரு கிரீடத்தை சூட்டுகிறார். ஆனா நல்லா பாருங்க, அந்த கிரீடம் தங்கத்தாலானது என்பது அவர் பாஜக வேட்பாளர், அவர் வந்து தங்கத்தாலானது அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. கடைசியில் அது பார்த்தா அது தங்கம் அல்ல அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்தது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் ஏன் இந்த மாதிரியான பித்தலாட்டங்கள்? யாரை யாரை ஏமாத்துறதுக்கு இந்த பித்தலாட்டங்கள்? மணிப்பூர் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒடிஷாங்கிற மாநிலத்தில் நடந்த கொடூரத்தை நாம் மறந்து விட முடியுமா? கிறிஸ்டைன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய இரண்டு பிள்ளைகள் இல்லையா, ஜீப்ல வைத்து எரித்து கொல்லப்பட்டார்கள். எரித்தது யார்? சங்க பரிவார கும்பல். எரித்ததற்காக அந்த சங்க பரிவார கும்பலை சார்ந்த ஒரு நபரை modi பாராளுமன்றத்திற்குள் எம்பி ஆக்கி அழகு பார்த்தார். இதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. இப்ப இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய, தலித்துகளுடைய, கிறிஸ்தவர்களுடைய நிலைமை என்ன?
இந்தியா வந்து என்பது எல்லோருக்கும் பொதுவானது. இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எல்லாருக்குமே பொதுவானது இது இல்லையா? எல்லாருக்கும் சரிசமமான உரிமை உள்ள நாடு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அல்லது குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை தொடர்ந்து இது மாதிரியான செயல்களில் வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி எவ்வளவு கேடுகட்ட கட்சியா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய அளவுல அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. மீண்டும் பாருங்க, இதுதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் தினம், அந்த தினத்துக்கு நான் வந்து விடுமுறை, பொது விடுமுறை கிடையாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். மணிப்பூர்ல இரண்டு பாராளுமன்ற இடங்கள், அதுல ஒரு இடத்துல மட்டும்தான் பாஜக வேட்பாளரை நியமித்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல நிப்பாட்டல. ஏன் நிப்பாட்டலைன்னா, அந்த இடத்துல நிப்பாட்டினா பெரிய சிக்கல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த இடத்துல இல்லை. நீங்க குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள்ல பல இடங்கள்ல சில மாநிலங்கள்லயே நாங்க கட்சி வேட்பாளரையே நிறுத்தலை அப்படின்னு modi முடிவெடுத்திருக்கிறார். என்ன காரணம்? அங்க போக முடியாது. இவரு சும்மா நெஞ்ச நிமிர்த்திட்டு சொன்னார், ஒரு வடை சுட்டார், உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையா? வடகிழக்கு மாநிலங்களில் இந்திய பிரதமர்களே அதிகமாக சென்றவர் நான் தான். அப்ப நான் கேட்கிறேன், மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறதை ஏன் செல்லல? ஏன் உங்களுடைய அரசியல் சாணக்கியன் அவரை விட்டு ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதோ மணிப்பூரில் கால் பதித்தால் உடனே சமாதானம் வந்துடும் சொல்லிட்டு amithsha அங்க போனார் இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் அங்க சமாதானம் வந்திருக்கா? எதுவும் வரலையே. இப்ப முழுக்க முழுக்க பொய்களின் மீது மட்டும் அரசு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக சங்க பரிவாரங்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் இன்னமும் உணர்ந்து கொள்ளணும்னு வைங்க, பெரிய சிக்கல். நாம என்ன தெரியுமாங்க, இங்க இங்க இந்தியாவுடைய ஒரு பெரிய சிறப்பு என்ன சொல்லுங்க? எல்லாருமே எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லோரும் இங்கே இனத்தால் மாறுபட்டாலும் மொழியால் மாறுபட்டாலும் மதத்தால் மாறுபட்டாலும் அன்பாக இருப்பதற்கு இங்க வந்து இந்தியா நாடுங்கிறது உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆனால் அதற்கு ஆப்பு வைத்துக் கொண்டிருக்கிறது சங்க பரிவார கும்பல். இவர்களை ஆட்சியை விட்டு அகற்றுவோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.